அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் செய்திக்காக நேற்றைய தினத்திலே நான் சற்று சில மணி நேரங்கள் ஆண்டுடைய சமூகத்திலே காத்திருந்தேன். அப்பொழுது வேதத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சம்பவம் என்னுடைய நினைவிற்கு வந்தது. அது என்ன? ஒரு பட்டணம் இருந்தது. அந்த பட்டணத்திலே திடீரென்று ஒரு பயங்கரமான போராட்டம், பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனை நிமித்தமாக பட்டணம் முழுவதும் அழிந்து போகும் என்கிற சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையிலே இந்த பட்டணத்தை காக்கிறதற்கு யாருக்கும் என்ன செய்வதென்று தெரியாத ஒரு சூழ்நிலையிலே தள்ளப்படுகிறார்கள். அந்த நேரத்திலே அதை ஆளுகை செய்கிறவர்களும் பயங்கரமான குழப்பத்திலே இருக்கிற போது ஒரு ஞானமான மனுஷன் இருக்கிறான். அந்த மனுஷன் ஒரு ஏழையான குடிமகன். அவன் வந்து சொல்லுகிறான், இப்படி நாம் செய்தோமானால் இந்த பிரச்சனையிலிருந்து நாம் நம்மை காத்து கொள்ளலாம் என்று சில ஆலோசனைகளை சொல்லுகிறான். அவன் சொன்ன ஆலோசனைகள் சரியாக இருக்கிறது என்று கண்டு அந்த ஆலோசனையின்படி இவர்கள் செய்கிறார்கள். செய்தபோது அந்த பட்டணம் அழிவிலிருந்து காக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. அந்த ஞானவானாகிய ஏழை மனுஷனுடைய ஆலோசனை நிமித்தமாய் பேரழிவிலே இருந்த அந்த பட்டணம் காக்கப்பட்டது. ஆனால் என்ன நடந்தது? நாட்கள் சென்றபோது இந்த ஏழை மனுஷனை எல்லாரும் மறந்து போனார்கள். இவன் செய்த நன்மை எடுபடாது போயிற்று. இவனுடைய ஞானம் அசட்டையாக எண்ணப்பட்டது. காரணம், இவன் ஏழையாய் இருந்த காரணத்தினாலே. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால சூழ்நிலையிலே கூட நாம் செய்கிற சில காரியங்கள் மற்றவர்களுக்கு நன்மை பயக்கும் வண்ணமாய் நாம் பல காரியங்களை செய்திருப்போம். நம்முடைய வேலைகளிலே நாம் செய்கிற சில காரியங்கள் அறியப்படாதபடிக்கு, ரெக்கக்னைஸ் ஆகாதபடிக்கு, அங்கீகாரம் பெறாதபடிக்கு தள்ளப்பட்ட நிலையிலே காணப்படும். அப்படி ஒருவேளை எப்பொழுது என்னுடைய வேலை அங்கீகரிக்கப்படும், எப்பொழுது குடும்பத்திலே என்னுடைய நிலை அங்கீகரிக்கப்படும் என்ற கேள்விகளோடு கூட ஒருவேளை நீங்கள் இருப்பீர்களானால் கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு உங்களுக்காக தான் புறப்படுகிறது. ஹல்லேலூயா. அங்கீகரிக்கப்படாத ஒரு சூழ்நிலை, அசட்டையாய் எண்ணப்பட்ட ஒரு சூழ்நிலை, நாம் செய்கிற செயல்கள் மற்றவருடைய கண்களுக்கு முன்பாக தெரிகிறதில்லை. அநேக நேரங்களிலே அது மறைக்கப்பட்டு போகிறது. பல காரியங்களை நாம் ஆலோசிக்கிறோம், பல காரியங்களை முன்னேற்றத்திற்காக நாம் செய்கிறோம். ஆனால் அவைகளெல்லாம் மறைக்கப்பட்ட சூழ்நிலையிலே, தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் கடந்து போகிறதானால் என் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ல போ சொல்ல விரும்புகிறது என்ன? உங்களுடைய செய்கைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வர என் ஆண்டவர் உங்களுக்கு வாக்குரைக்கிறார். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு நாம் வாசிக்க கேட்ட வேத பாடத்திலே நாம் வாசித்தோம், அவர் உங்களை உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் ஆக்குவார். ஹல்லேலூயா. இதற்கு இணையான வசனத்தை தான் மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தின் கடைசி பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். வாசிக்க கேட்போம். அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி சொல்லுங்களேன். அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன். ஒருவேளை இன்னும் நாம் செய்கிற செயல்கள் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படாதபடிக்கு தள்ளப்பட்ட ஒரு நிலையிலே, ஒதுக்கப்பட்ட ஒரு நிலையிலே நாம் காணப்படலாம். எனக்கு ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் உங்களுடைய செய்கைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவார். நம்பிக்கை இருக்கிறவங்க கொஞ்சம் கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. பல செயல்கள் அங்கீகரிக்கப்படவில்லை. வேலை ஸ்தலத்துல நீங்க செய்கிற காரியங்கள் உங்களுடைய உதர் உயர் அதிகாரத்துல இருக்கிறவர்களை காட்டிலும் ஞானமான செயல்களாக சில நேரங்களிலே தென்படும். ஆனால் அவைகள் அங்கீகரிக்கப்படாதபடி தள்ளப்பட்ட நிலையிலே கிடக்கும். ஆனால் ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார். ஹல்லேலூயா. அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார். இந்த நிலை எப்படிப்பட்ட நிலை? தற்போதைய நிலை எப்படி இருக்கிறது? அதற்கு முந்தின வசனம் எப்படியாக சொல்லுகிறது, வாசிப்போம்.
என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷ சந்தேக சந்தோஷப்படாதே. நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார்.
சத்துரு நமக்கு விரோதமாக சந்தோஷப்படுகிற நேரம், நாம் விழுந்து கிடக்கிற நேரம், நம்மை சூழ இருள் இருக்கிற நேரம், அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார் என்று. ஹல்லேலூயா. நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறாக இருக்கிறது. நாம் விழுந்து கிடக்கிறோம், எழுந்து நிற்கிறதற்கு பலன் இல்லாதபடி விழுந்து கிடக்கிறோம், இருளிலே நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். அந்த நிலையிலே ஆண்டவர் நம்முடைய செய்கைகளை வெளிச்சத்திலே கொண்டு வருவார். நம்பிக்கை இருக்கா? ஆமேன் சொல்லுங்களேன். ஆமேன். ஹல்லேலூயா. சங்கீதம் நூற்றி பதினைந்து ரெண்டிலே மற்றவர்கள் நம்மை பார்த்து என்ன சொல்லுகிறார்கள்? அவர்கள் தேவன் எங்கே? ஏன் காரணம் என்ன? நம்ம செய்கிற செயல்களை அவர்கள் காண்கிறார்கள். ஆனா அது சரியானபடி அங்கீகரிக்கப்படாததினால மற்றவருடைய பார்வைக்கு நம்ம ஏளனமாக கருதப்படுகிறோம். ஒரு ஏளனமான பேச்சுக்கு நாம் தள்ளப்படுகிறோம். அவர்கள் சொல்லுகிறார்கள், அவனுடைய தேவன் எங்கே என்று. புறஜாதிகள் அப்படி சொல்லும்போது நம்முடைய பதில் என்னவாக இருக்க வேண்டுமாம்? நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் மூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, வாசிப்போம்.
நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், தமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார்.
ஹல்லேலூயா. புறஜாதிகள் நம்மை பார்த்து உன்னுடைய தேவன் எங்கே என்று கேள்வி எழுப்பும்போது நம்முடைய பதில் என்னவாக இருக்கணும்? என்னுடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், எல்லாவற்றையும் காண்கிறார், அவர் தமக்கு சித்தமான யாவையும் எனக்கு செய்தருளுவார். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. என்னுடைய வாழ்க்கையிலே அவரை மீறி ஒன்றுமே எனக்கு நடக்கவில்லை. ஒருவேளை சுற்றி இருக்கிற மற்றவர்கள் நம்முடைய அவிசுவாசத்தை தூண்டுகிறவர்களாக, நம்மை அல்ல தட்டுகிறவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய பதில் என்ன? என் ஆண்டவர் பரலோகத்தில் இருக்கிறார், தமக்கு சித்தமான யாவையும் என்னுடைய வாழ்க்கையிலே செய்வார். ஹல்லேலூயா. அவர் நிச்சயமாக செய்வார், அதை என்னுடைய கண்கள் காணும்படி செய்வார். நாம் வேதத்திலே வாசித்தோமானால் இப்படிப்பட்ட இருளான சூழ்நிலை யாருக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று நினைக்கிறீர்கள்? நன்மை செய்கிற நீதிமான்களுக்கு தான் ஏற்பட்டிருக்கிறது. ஏசாயா ஐம்பது பத்து அப்படி சொல்லுகிறது. வாசிப்போம்.
உங்களில் எவன் கர்த்தருக்கு பயந்து அவருடைய தாசனின் சொல்லை கேட்டு தமக்கு வெளிச்சம் இல்லாததினால் இருட்டிலே நடக்கிறானோ அவன் கர்த்தருடைய நாமத்தை நம்பி தன் தேவனை சார்ந்து கொள்ள கடவன்.
ஹல்லேலூயா. இருளிலே நடக்கிறவன் யார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது? அவன் தேவனை நம்புகிறவன், அவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவன். அப்படிப்பட்ட நமக்கு தான் இருள் வந்திருக்கிறது. ஹல்லேலூயா. ஆண்டுடைய வார்த்தையை நம்புகிறவர்கள், கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்ய விரும்புகிறவர்களுக்கு தான் இன்றைக்கு இருள் ஏற்பட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த நிலையிலே கூட ஆண்டவரை சார்ந்து நம்பிக்கையா இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. கர்த்தரை சார்ந்து நம்பிக்கையோடு கூட இருப்பீர்களானால் எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை என்று சங்கீதம் ஒன்பது பதினெட்டிலே நாம் வாசிக்கிறோம். அப்படியானால் அவருடைய நீதியை நான் பார்ப்பேன். என்ன பார்ப்பேன் சொல்லுங்களேன்? அவருடைய நீதியை நான் பார்ப்பேன். அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார். அவருடைய நீதியை நான் பார்ப்பேன். எவைகள் நிமித்தமாக என்னை ஆண்டவர் வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவர் என்னெல்லாம் என்னுடைய கண்கள் காண செய்வார் என்பதை வேதத்தின் அடிப்படையிலே நாம் சில காரியங்களை ஆலோசிக்க போகிறோம். முதலாவதாக ஆதியாகமம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலே ஒரு சம்பவத்தை நாம் வாசிக்க முடிகிறது. அங்கே வயது சென்ற யாக்கோபு என்று சொல்லுகிற ஒரு தெய்வ மனுஷன் தன்னுடைய மகனாகிய யோசேப்பை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னுடைய முகத்தை பார்ப்பேன் என்று கூட நினைக்கவில்லை அப்பா, ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உன்னுடைய சந்ததியவே காணும்படியாக எனக்கு அருள் புரிந்தார் என்று சொல்லுவார். ஹல்லேலூயா. வாசிக்க கேட்போம். ஆதியா நாற்பத்தி எட்டு பதினொன்று.
இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி, உன் முகத்தை காண்பேன் என்று நான் நினைக்கவில்லை, ஆனாலும் இதோ உன் சந்ததியை காணும்படி தேவன் எனக்கு அருள் செய்தார் என்றான்.
ஹல்லேலூயா. இந்த பெரிய மனுஷன் என்ன சொல்லுகிறார்? தன்னுடைய பிள்ளை மரித்து போனான் என்று நினைத்த தகப்பன் இன்றைக்கு பல ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய பிள்ளையை கண்ணார கண்டபோது அவரால் அதை நம்பக்கூடிய முடியவில்லை. அவர் சொல்லுகிறார், நான் நினைக்கவே இல்லை, நான் உன்னை பார்ப்பேன் என்று நினைக்கவே இல்லை, ஆனா நான் உன்னையும் உன்னுடைய சந்ததியும் காணும்படி என் ஆண்டவர் எனக்கு கிருபை பாராட்டினார் என்று. ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையிலே கூட நினைச்சு பார்க்காத காரியங்களை ஆண்டவர் காண செய்வார். செய்வாரா மாட்டாரா? சொல்லுங்களேன், செய்வார். ஹல்லேலூயா. நான் நினைச்சு கூட பார்க்கல, இந்த நன்மை எனக்கு வரும் என்று நான் நினைத்தே பார்க்கவில்லை என்று உங்களுடைய வாயினாலே நீங்கள் சொல்லுகிற நாட்கள் மிக சீக்கிரத்திலே வருகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய நீதியை நான் பார்ப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறதற்கான ஆதாரம் என்ன? அவர் எதை காண செய்வார்? நினையாதவற்றை காண செய்வார். ஹல்லேலூயா. நான் நினைச்சு கூட பார்க்கல, இதை நான் பார்ப்பேன் என்று என் ஆண்டவர் அதை எனக்கு செய்தார் என்று நாம் சொல்லும்படியாக நமக்கு நன்மைகளை தருவார். ஹல்லேலூயா. தருவாரா மாட்டாரா? தருவார் என்று சொல்லுங்களேன், ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. வேதத்திலே நாம் மற்றும் ஒரு சம்பவத்தை வாசிக்க முடியும். நகோமி என்று சொல்லுகிற ஒரு தாயார், அவர்கள் தன்னுடைய மருமக்கள் மாரை பார்த்து அவர்களுக்கு ஏற்பட்ட மகா பெரிய துக்கம், ஆறாத கொடிய துக்கமா இருந்தபடியினாலே அவர்கள் சொல்லுகிறார்கள், என் நிமித்தமாக உங்களுடைய வம்சம் விருத்தி அடையும் என்று நீங்கள் நம்பாதிருங்கள். அது நினைக்க கூட முடியாத ஒரு காரியம், அது நடக்கவே நடக்காதாகவே நீங்கள் ரெண்டு பேரும் உங்களுடைய தாய்மார் தகப்பன்மாரிடத்திலே போய்விடுங்கள், உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள் என்று இந்த மாமி அம்மா ஸ்தானத்திலே இருந்து தன்னுடைய மருமக்கள் மாரை பார்த்து சொல்லுகிறார். அப்பொழுதுதான் இந்த நகோமி எவ்வளவு அதிகமாய் வேதனை அனுபவித்தார்கள் என்பதை அந்த வசனங்களிலே நாம் தொடர்ந்து வாசிக்க முடியும். என்னை ஏன் நகோமி என்று அழைக்கிறீர்கள்? நான் கசந்து போக என் ஆண்டவர் என்னை அனுமதித்தார். ஆகவே இனி என்னை நகோமி என்று அழைக்காதிருங்கள். என்னிடத்துல இனிப்பு என்பது எந்த விதத்திலையும் இல்லை. நான் கசந்து போயிருக்கிறேன், என்னை மாறாள் என்று அழையுங்கள் என்று சொல்லுகிறாள். காரணம் என்ன? அவளுடைய வாழ்க்கையிலே இனி சந்தோஷம் பிறக்காது என்று நினைத்தாள். ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இனி அவளுடைய வாழ்க்கையிலே சந்தோஷம் வராது என்று நினைத்தாள். ஆனால் அதே நகோமிக்கு என்ன நடந்தது தெரியுமா? ரூத் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, அவ நினைச்சு கூட பார்க்கல, அவளும் பிள்ளையை வளர்க்கிற தாயானாள். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. வாசிப்போம் ரூத் நான்கு பதினாறு.
நகோமி அந்த பிள்ளையை எடுத்து தன் மடியிலே வைத்து அதை வளர்க்கிற தாயானாள்.
ஹல்லேலூயா. அது நான் ரூத்துக்கு பிறந்த பிள்ளை, ஆனால் அதை வளர்க்கிற தாயாய் ஆண்டவர் இந்த நகோமியை தெரிந்து கொண்டார். இவள் மகாதுக்கம் அனுபவித்தவள், தன்னுடைய வாழ்க்கையில இனி எந்த சந்தோஷம் வராது என்று நினைத்தவள். ஆனால் ஆண்டவர் ஒரு தீர்மானம் வைப்பாரானால் நினையாத காரியங்களை காண செய்வார். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
அயல் வீட்டுக்காரிகள் எல்லாரும் என்னன்னு சொன்னாங்களாம், நகோமி ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுத்திருக்கிறாள் என்று சொன்னாங்களாம். அப்படி சொல்லி வாழ்த்துனாங்களாம். அந்த அளவிற்கு ஆண்டவர் இவளுடைய சந்தோஷத்தை பெருக செய்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நமக்கு செய்வாரா மாட்டாரா சொல்லுங்களேன்? நிச்சயமாக செய்வார். ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீதுக்கு அரசன் என்கிற அங்கீகாரத்தை அவர் நினைச்சிருப்பாரா கொஞ்சமாச்சும்? ஆடுகளுக்கு பின்னாலே போய்கொண்டிருந்த தாவீதுக்கு அரசன் என்கிற அங்கீகாரம் நினையாத போது கிடைத்தது. ஹல்லேலூயா. மொர்தேகாய் தெருவிலே கிடந்தவர், தெருவிலே ஒரு அங்கீகாரமும் இல்லாதபடி கிடந்தவர். ஆனால் அவருக்கு அரச அங்கீகாரம் கிடைக்கிறது கிடைத்தது. ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்கும் அந்த உயர் அங்கீகாரத்தை தந்து உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராயிருக்கிறார். நான் நினைச்சு கூட பார்க்கல இந்த உயர்வு எனக்கு கிடைக்கும் என்று என்று நீங்கள் சொல்லுகிற நாள் சீக்கிரத்திலே வருகிறது. ஹல்லேலூயா. நினையாததை காண செய்வார். சங்கீதம் நூற்றி பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, அது யாராலே ஆகும்? கர்த்தராலே ஆகும். அது யாராலே ஆகும் சொல்லுங்களேன்? கர்த்தராலே ஆகும். வாசிப்போம் நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் வசனம்.
அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது.
ஆமேன், ஹல்லேலூயா. ஆச்சரியமான கர்த்தராலே ஆகிற நம்ப முடியாத காரியங்களை நம்முடைய கண்கள் காண செய்வார். ஹல்லேலூயா. ரெண்டாவதாக எண்ணாகமம் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல பரிசுத்தவானாகிய மோசே இடத்திலே ஆண்டவர் இப்படி பேசுகிறார். வாசிக்க கேட்போம். எண்ணாகமம் பதினொன்று இருபத்தி மூன்று.
அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ? என் வார்த்தையின்படி நட நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய் என்றார்.
என்ன காண்பாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என் வார்த்தையின்படி நடக்குமோ நடக்காதோ என்பதை உன்னுடைய கண்கள் காணும். அல்லேலூயா. சில நேரங்களிலே நம்ப கூட முடியாது, ஆண்டவருடைய வார்த்தை இந்த இடத்துல நடக்குமா? நிச்சயமாக நடக்கும். இந்த மோசே கடந்து போன பாதை அப்படிப்பட்டதுதான். ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு பெரிய தேவை. எல்லா ஜனங்களும் இறைச்சி வேண்டும் என்று கேட்கிறார்கள். அவர்கள் அத்தனை லட்சம் பேர் இருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் இறைச்சி எங்கிருந்து கொடுக்கிறது? எந்த எத்தனை ஆடு மாடுகளை அடித்தாலும் அது பத்தாது. சமுத்திரத்தின் மச்சங்கள் மொத்தம் அவர்களுக்கு உணவாக கொடுத்தாலும் அது போதாது. ஆனால் அந்த நிலையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாட்கள் அல்ல, ஐந்து நாட்கள் அல்ல, பத்து நாட்கள் அல்ல, இருபது நாட்கள் அல்ல, ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு இறைச்சியை நான் கட்டளையிடுகிறேன். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையின்படியே நடக்கும். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையின்படியே நடக்கும் என்பதை உன்னுடைய கண்கள் காண செய்வேன் என்று ஆண்டவர் சொன்னார். ஆகவே முதலாவதாக நினையாததை காண செய்வார். இரண்டாவதாக அவர் நிறைவேறுவதை காண செய்வார். அவருடைய வாக்கு நிறைவேறுவதை காண செய்வார். ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறாரா? இன்னும் நடக்காதபடி தாமதிச்சுட்டே போகுதா? ஆண்டவர் இந்த காரியத்தை நான் செய்வேன் என்று தீர்க்கதரிசிகள் மூலமாக சில நேரம் பேசுவார், வேத வசனங்கள் மூலமாக சில நேரம் பேசுவார். ஆனால் நாட்கள் தள்ளி போகும்போது உண்மையாவே இது ஆண்டவர் தான் சொன்னாரா என்கிற டவுட் நமக்கு வரும். அந்த சந்தேகத்தையும் கேள்வியை நாம் எழுப்பி அவிசுவாசிகளாக மாறி போவோம். அப்படி அல்ல, கர்த்தர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நிறைவேறுகிறதை காண்பீர்கள். அவர் சொன்ன வார்த்தை நிறைவேறுகிறதை காண்பீர்கள். எசேக்கியேல் பனிரெண்டு இருபத்தி ஐந்து சொல்லுகிறது, நான் சொல்லுவேன், நான் நிறைவேற்றுவேன். ஹல்லேலூயா. நான் சொல்லுவேன், நான் நிறைவேற்றுவேன். அந்த வார்த்தையிலே தாமதம் இருக்காது. அது தாமதித்தாலும் அது நிச்சயமாக உங்களை வந்து சேரும். ஹல்லேலூயா. காலேப் என்று சொல்லுகிற ஒரு தெய்வ மனுஷன் சொல்லுவார், யோசுவா பதினான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, கர்த்தர் சொன்னபடியே என்னை உயிரோடே காத்தார் என்று. ஏன் அப்படி சொல்றாரு? அவருக்கு நாற்பது வயதாக இருக்கும்போது ஆண்டவர் வாக்குரைக்கிறார், நீ கானான் தேசத்தை காண்பாய் என்று. இப்பொழுது நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் தாண்டி விட்டது, இன்னும் ஆண்டவர் சொன்ன வார்த்தை நடக்கல. ஆனா அவர் சொல்லுகிறார், இன்றைக்கு நான் எண்பத்தி ஐந்து வயதுள்ளவனாய் இருக்கிறேன், இதுவரைக்கும் என்னை என் ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையின்படியே காத்தார். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. தன்னுடைய வார்த்தையின்படியே என்னை காத்தார் என்று வயோதிப காலத்தில் இந்த மனுஷன் வைராக்கியமாக பேசுகிறார். இன்றைக்கு ஒருவேளை பத்து ஆண்டுகள், இருபது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள் தாண்டியும் ஆண்டுடைய வார்த்தை நிறைவேறாதபடி சோர்ந்து போய் இருக்கிற அன்பு பிள்ளைகளே, என் ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு திட்டவட்டமாக சொல்ல விரும்புகிறார், வாக்கு நிறைவேறுவதை காண செய்வார். ஹல்லேலூயா. யோசேப்புடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் வாக்குரைத்த போது அவருக்கு பதினேழு வயது. பதினேழு வயதிலே சொப்பனத்தின் மூலமாக ஆண்டவர் பேசினார். ஆனால் அது நடக்கும்போது அவருக்கு முப்பது வயது. அவர் பதிமூன்று ஆண்டுகள் காத்திருக்க வேண்டி இருந்தது. ஹல்லேலூயா. அவர் சின்ன பையன்தான், வாலிப பையன்தான். ஆனால் ஆண்டவர் எனக்காக செய்வார் என்று விசுவாசத்தோடு கூட காத்திருந்தார். அவர் காத்திருந்த அந்த வேளையிலே பல பாடுகளை அனுபவித்தார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நூற்றி ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வார்த்தை யோசேப்பை புடமிட்டது. ஹல்லேலூயா. வாசிப்போம் சங்கீதம் நூற்றி ஐந்து பத்தொன்பது.
கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது.
ஹல்லேலூயா. புடமிடுதலின் நேரம் இது. ஒருவேளை பாடுகளை பார்க்கும்போது, பிரச்சனைகளை பார்க்கும்போது ஏன் என்று கேள்வி எழுப்புகிறீர்களா? இந்த நாட்கள் வசனம் நம்மை புடமிடுகிற நாட்கள். அவைகளை ஏற்றுக்கொள்ளுகிறதற்கு நாம் ஆயத்தமா இருப்போமானால் நிச்சயமாகவே ஆண்டவர் சொன்ன வாக்கின்படியே ஆகும். ஹல்லேலூயா. எனக்கு யாருண்டு கலங்கின நேரத்திலும் கரம் என்னை நடத்தியதே, எனக்கு யாருண்டு? கலங்கின நேரத்திலும் கரம் என்னை நடத்தினதே. உடைத்தீர், உருவாக்கினீர், சிட்சித்தீர், சீர்படுத்தினீர், புடமிட்டீர், புதிதாக்கினீர், பிரித்தீர், பிரியாதிருந்தீர். எனக்கு யாருண்டு? கலங்கின நேரத்தில்
கரம்
என்னை நடத்தியதே, எனக்கு
யாருண்டு? கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே.
பள்ளத்தின் நடுவில் நான் நடந்தேன், பாதாள குழியில் நான் விழுந்தேன், ஒளியில்லா இருளில் நான் நடந்தேன், இயேசு இல்லா வாழ்வை நான் வெறுத்தேன். சொல்லுவோமா? பள்ளத்தின் நடுவில் நான் நடந்தேன், அச்சத்தின் உச்சத்தை பார்த்தேன், ஒளியில்லா இருளில் நான் நடந்தேன், இயேசு இல்லா வாழ்வை நான் வெறுத்தேன். எல்லாரும் சேர்ந்து உடைத்தீர், உருவாக்கினீர், சிட்சித்தீர், சீர்படுத்தினீர், புடமிட்டீர், புதிதாக்கினீர், பிரித்தீர், பிரியாதிருந்தீர். எனக்கு யாருண்டு? கலங்கின நேரத்தில் ஆமென் இயேசுவே என்னை நடத்தியதே, எனக்கு
யாருண்டு? கலங்கின நேரத்தில் உம் கரம்
என்னை நடத்தியதே. ஆமென் இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மை உடைத்தார் எதற்காக? உருவாக்கும்படியாக. ஹல்லேலூயா. நம்மை சிட்சித்தார் எதற்காக? நம்மை சிருஷ்டிக்கும்படியாக. நம்மை பிரித்தார் எதற்காக? நம்மை விட்டு பிரியாதிருக்கும்படியாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வசனம் புடமிடுகிற வரைக்கும் யோசேப்பு பாடுகளை அனுபவித்தார். இன்னைக்கு ஒருவேளை ஆண்டுடைய வசனம் புடமிடுகிறதற்கு நம்மளை எத்தனை பேர் இன்னும் ஆண்டவிடத்துல ஒப்பு கொடுக்காமல் இருக்கிறோம்? ஆண்டவிடத்துல ஒப்பு கொடுக்க ஆயத்தம் தான். ஆண்டவரே, இந்த புடமிடுதலின் நேரத்தை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் அப்பா, உம்முடைய வாக்கு நிறைவேறும் என்பதை என்னுடைய கண்கள் நீங்க காண செய்வீங்கப்பா என்று சொல்லுங்க. ஹல்லேலூயா. முடிவுல என்ன நடந்துச்சு தெரியுமா இந்த யோசேப்புக்கு? நூற்றி ஐந்து இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, வீட்டுக்கு ஆண்டவனாய் மாறினான், ஆஸ்திக்கு அதிபதியாக மாறினான். ஹல்லேலூயா. எங்க கிடந்தவன்? சிறைச்சாலையில கைதியாய் கிடந்தவன், எல்லாராலும் வெறுக்கப்பட்ட நிலையிலே கிடந்தவன். ஆனால் ஆண்டவர் ஒரு வாக்குரைத்தார், ஆனால் அது நிறைவேறுமா நிறைவேறாதா சொல்லுங்களேன்? நிச்சயமாக நிறைவேறும். கடைசியாக ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் நான்கு ஐந்து ஆகிய வசனங்களை ஒரு பரிசுத்தவான் ஆண்டவரை நோக்கி கதறுகிறதை நாம் வாசிக்கிறோம். என்ன சொல்லி கதறுகிறார்? போதும் ஆண்டவரே, என்னுடைய ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் சாக வேண்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. யார் இந்த பரிசுத்தவான்? ஒரு வார்த்தையினாலே அக்னியை இறக்கினவர், ஒரு வார்த்தையினாலே வானத்தை அடைத்தவர். அப்படிப்பட்ட வைராக்கியம் உள்ள பரிசுத்தவான் சொல்லுகிறார், அவருடைய மனமுறிவு நிமித்தமாய் என்னை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே. வாசிப்போம் ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது நான்கு ஐந்து.
அவன் வனாந்திரத்திலே ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூரைச் செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி.
போதும் அப்படி சொல்லி சூறை செடியின் கீழே சுருண்டு படுத்து கிடந்தாராம். ஹல்லேலூயா. காரணம் என்ன? அவரால் அந்த மனமுறிவு, சோர்வு தாங்க முடியாத ஒரு சோதனை. நான் செத்தால் நலமாயிருக்கும். இங்க இருக்கிற எத்தனை பேர் இந்த வார்த்தையை ஒரு தடவையாவது சொல்லியிருப்பீங்க? இந்த பிரச்சனையை பார்க்கறதுக்கு பதிலாக நான் செத்துட்டா நல்லா இருக்கும்னு சொல்லியிருப்போம் இல்லையா? ஆனால் ஆண்டவர் நம்மை சாக விரும்புகிறதில்லை. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை சாகிறதற்காக உருவாக்கவில்லை. ஹல்லேலூயா. இந்த எலியா தீர்க்கதரிசி நான் செத்தால் நலமாயிருக்கும் என்று ஜெபித்த போது தன்னுடைய தேவ தூதனை அனுப்பி ஆறுதல் அளித்தார். ஹல்லேலூயா. அவர் தட்டி எழுப்புகிறார், வந்து எழும்பி உட்கார்ந்து சாப்பிடும், எழும்பி உட்கார்ந்து சாப்பிடும். அவர் திரும்பவும் படுத்துக் கொள்ளுகிறார். அவருக்கு எழும்ப பலன் இல்லை. ஆனால் எழும்பினார், சாப்பிட்டார். அவர் பிரயாண தூரம் சென்ற போது நாற்பது நாட்கள் அந்த ஒரு உணவின் பலனினாலே அவர் நடந்தார். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் ஒன்று சொன்னார், ஆனால் ஆண்டவர் பலன் கொடுத்தார், ஆனால் நரை வயதை காண செய்வார். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நாம் எல்லாம் சின்ன வயசுல சாக வேண்டியவர்கள் அல்ல. ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆமேன். ஹல்லேலூயா. நீண்ட ஆயுள் காலத்தை காண செய்வார். நம்முடைய நீதியை வெளிச்சத்திலே கொண்டு வரும்போது நம்முடைய நீண்ட வாழ்நாளை அவர் காண செய்வார். ஹல்லேலூயா. இந்த எலியா தீர்க்கதரிசியை ஆண்டவர் காண செய்தார். யோனா சொல்லுகிறார், நான் செத்தால் போதும், என்னை எடுத்துக்கொள்ளும், நான் சாக வேண்டும். முந்தின நாள் தான் ஒரு பெரிய ஊழியத்தை செய்து லட்சக்கணக்கான ஜனங்களை ஆண்டவருக்கு முன்னால வழி நடத்தி இருக்கிறாரு. அடுத்த நாள் சோர்ந்து போய் உட்கார்ந்து சொல்றார், எனக்கு வாழ பிடிக்கல, என்னை எடுத்துக்கோங்க. எனக்கு ஊழியம் செய்கிற பிள்ளைகள் கூட நம்முடைய வாயினால சில நேரங்களை இப்படிப்பட்ட அறிக்கை இடுகிறோம் இல்லையா? நான் செத்தால் நலமாயிருக்கும், என்னுடைய உடல் வேதனை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, என்னுடைய குடும்பத்தில் இவர்கள் படுகிற பாடுகளை பார்த்து என்னால் வாழ முடியவில்லை, என்னை நீங்க எடுத்துக்கொள்ளுங்கப்பா என்று சொல்லுகிறோம். ஆண்டவர் அதை அனுமதிக்கிறதில்லை. ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. நீண்ட ஆயுள் நாள் உங்களுக்கு தந்து உங்களை நிம்மதியாய் சந்தோஷமாய் வாழச் செய்வார். நம்பிக்கை இருக்கிறவங்க கரங்களை அசைத்து ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? ஹல்லேலூயா. ஆகார் சொல்லுகிறாள், என்னுடைய பிள்ளை சாகிறதை நான் காண விரும்பவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? என் பிள்ளை சாக போது, அவன் சாகிறதுக்கு முன்னாலே நீங்க என்ன சாகடிச்சிருங்க. ஹல்லேலூயா. அவன் சாகிறதை நான் பார்க்க மாட்டேன், என்ன நீங்க கொன்னுடுங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கடந்து போகிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீண்ட ஆயுள் காலத்தை காண செய்வார். ஹல்லேலூயா. சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஹல்லேலூயா. மூன்று காரியங்களை ஆண்டவர் பேசி இருக்கிறார். நினை நினையாததை காண செய்வார், நிறைவேறுவதை காண செய்வார், நீண்ட ஆயுள் நாளை காண செய்வார். ஹல்லேலூயா. இவைகளை நம்முடைய நீதியை வெளிப்படையாக காண்பிக்கும் போது இவைகளை நம் சுதந்திரிக்கும்படியாக கர்த்தர் செய்வார். ஆனால் நாமோ என்ன செய்ய வேண்டுமாம்? மீகா ஏழு ஏழு சொல்லுகிறது, கர்த்தரையே நோக்கி கொண்டு காத்திருக்க வேண்டுமாம். என்ன செய்யணுமாம்? கர்த்தரையே நோக்கி கொண்டு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளுவார். ஆண்டவரையே நோக்கி நான் அமர்ந்து காத்திருப்பேன். சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி நாலும் அதை தான் சொல்லுகிறது. கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை காத்துக்கொள். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஏழு சொல்லுகிறது, காரிய சித்தி உள்ளவன் மேல் எரிச்சலாகாதே. சில நேரங்கள்ல நமக்கு எரிச்சலா இருக்கும், மற்றவங்க எல்லாம் வளர்ந்துட்டு போறதை பார்க்கும்போது எரிச்சலா இருக்கும். அவங்க காரிய சித்தி உள்ளவர்களா இருக்கும்போது அவர்களை பார்த்து நாம் எரிச்சல் அடைய வேண்டாம். ஆண்டவருக்காக பொறுமையுடன் காத்திருப்போம். நிச்சயமாக கர்த்தர் தாம் நம்முடைய வெளிச்ச நம்மை வெளிச்சத்திலே கொண்டு வருவார். நம்பிக்கை இருக்கிறவங்க எல்லாம் அப்படியே கரங்களை உயர்த்தி ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து கண்களை மூடலாமா? ஆண்டவரே, நீங்க என்னை வெளிச்சத்துல கொண்டு வருவீங்க. என்னுடைய நீதியை வெளிச்சத்தை போலவும் என்னுடைய நியாயத்தை பட்ட பகலை போலவும் நீங்க வெளிப்படையா நீங்க காண்பிக்கிற நாட்கள் மிக சீக்கிரத்துல இருக்குது ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஒப்பு கொடுப்போமா? ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்ந்து போன நேரம்தான் என் ஆண்டவர் உங்களுடைய மனதை ஆறுதல் படுத்துகிறார். நம்மை விட்டு சிலர் பிரிந்து நிற்கிறார்கள், எதற்காக என்று நாம் கேள்வி கேட்கிறோம். ஆனால் என் ஆண்டவரோ அவர் நம்மை விட்டு பிரியாதிருக்கும்படியாக அவர்களை பிரித்து வைத்திருக்கிறார். பயப்படாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். இளைத்த ஆத்துமாக்களை இன்றைக்கு பலனடைய செய்யுங்கள். ஹல்லேலூயா, ஹalleluya. நான் அமர்ந்து காத்திருப்பேன் என்று சொல்லுங்க. ஹalleluya. எங்களை நேசிக்கிற பரலோகத்தின் பிதாவே, நன்றியோடு கூட நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நினையாததை காண செய்யுங்க, நிறைவேறுவதை காண செய்யுங்க, நீண்ட ஆயுள் நாளை காண செய்யுங்க. உடைய பிள்ளைகள் வெளிச்சத்திலே நடக்கும்படியாய் இவர்களுடைய இருளை மாற்றி நீதியை காணும்படி செய்தருளுங்க. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், தாங்கிக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிச்சா அப்பன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க உங்களுக்காக ஜெபம் பண்றோம். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.